சாயி இராமாயணம்அத்தியாயம் 43 பாபா மகா சமாதி இரண்டாம் பகுதி. பாபா இல்லாமல் ஷிரடி பாழடைந்தது. 10 திசைகளும் சூனியமாக தெரிந்தன. பிராணனை இழந்த உடல் போல் ஷிரடி காட்சியளித்தது. குளத்தில் நீர் வற்றி போகும்போது மீன்கள் துள்ளி புரண்டு துடிக்கும். அதுபோலவே ஷிரடி மக்களும் துக்கத்தால் துடித்தனர், களை இழந்தனர். தாமரை இல்லாத நீர்நிலையைப் போலவும், புத்திரன் இல்லாத இல்லத்தைப் போலவும், தீபம் இல்லாத கோயிலைப் போலவும் மசூதியும் சுற்றுப்புறமும் களை இழந்து போயின. தலைவன் இல்லாத குடும்பத்தைப் போலவும், அரசன் இல்லாத நகரத்தைப் போலவும், செல்வம் இல்லாத கஜானா போலவும் பாபா இல்லாத ஷிரடி வனமாகியது. சிசுவுக்கு தாயார் எப்படியோ, சாதகப் பறவைகளுக்கு மேகநீர் எப்படியோ, அப்படியே ஷிரடியில் வாழ்ந்த மக்களுக்கும் சகல பக்தர்களுக்கும் பாபாவின் அன்பு. ஷிரடி ஹீனமும் தீனமும் அடைந்து மரணமுற்றது போல் ஒளியிழந்தது. நீரிலிருந்து அகற்றப்பட்ட மீன்களைப் போல மக்கள் வேதனையால் துடிதுடித்தனர். மக்கள் அனைவரும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்மணியைப் போலவும், தாயிடமிருந்து பிரிக்கப்பட்ட குழந்தையைப் போலவும், வழி தவறிய பசுவின் கன்றைப் போலவும் பரிதவித்தனர். ஷிரடி மக்கள் எல்லாரும் துக்கம் தாங்க முடியாமல் வீதிகளிலும் சந்துகளிலுமாக 4 திசைகளிலும் சிதறி ஓடினர். ஷிரடியின் புனிதத்திற்கு சாயியே மூலம். ஷிரடியின் வரலாற்றுக்கு சாயியே வேர். ஷிரடி புனிதத்தலம் ஆனதும் சாயியால் தான். சாயியே எல்லாருக்கும் நிழல் தந்த குடை. சிலர் கோவென்று கதறி அழுதனர். சிலர் பூமியில் புரண்டனர். சிலர் மூச்சை அடைந்தனர். அனைவருமே துக்கத்தால் தாக்கப்பட்டனர். துக்க கண்ணீர் கண்களிலிருந்து பெருக ஆடவரும் பெண்டிரும் பெருந்துயருற்றனர். அன்னத்தையோ பானத்தையோ தொட முடியவில்லை. அவர்களுடைய முகங்கள் பரிதாபகரமாக தோன்றின. பாபா கிடந்த கோலத்தை பார்த்த கிராம மக்கள் சொல்லனா வேதனை அடைந்தனர். சிறு பிள்ளைகளிலிருந்து முதியோர்கள் வரை சமத்த பக்தர்களும் பெருங்கவலையில் மூழ்கினர். எங்கே இனிய உன்னதமான கதைகள் கிடைத்தனவோ, எங்கே பல வழிகளில் ஆனந்தம் பொங்கியதோ, எங்கே சட்டென்று நுழைந்துவிட முடியாதோ, அங்கே அதே மசூதியில் இப்பொழுது வெற்றிடம்தான் தெரிந்தது. ஷிரடியில் நிலவிய சகல நித்திய லக்ஷ்மிக்கும் நித்திய மங்களத்திற்கும் பாபாவே மூல காரணம். ஆதலால் கிராம மக்கள் கலகலத்து போனது இயல்பே. ஓ சாயிநாதரே, ஆனந்தத்தின் மூலமே, ஆனந்த தெய்வ திருமேனியே, பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக உருவமேற்றீர். அந்த செல்வத்தை சம்பாதித்த பிறகு ஐயகோ ஷிரடியிலேயே உடலை உகுத்தீர். புத்தி தடுமாறிப்போன எங்களுக்கு சோர்வேதும் இல்லாமல் இரவு பகல் பாராமல் 24 மணி நேரமும் எங்கள் நன்மை கருதி உபதேசங்களை அளித்தீர்.
எங்களுக்கு அளிக்கப்பட்ட அத்தனை உபதேசங்களும் கவிழ்த்து வைக்கப்பட்ட பானையின் மேல் ஊற்றப்பட்ட நீரைப் போல வீணாகி போயின. ஒரு துளி நீர்கூட நிலைக்கவில்லை. நீங்கள் யாரையாவது அவமரியாதையாக பேசினால் உடனே எனக்கு வலிக்கிறது என்று ஒவ்வொரு படியிலும் எங்களுக்கு அறிவுறுத்தினீர்கள். ஆயினும் நாங்கள் தங்களுடைய வார்த்தைகளை மதிக்கவில்லை. உங்களுடைய நல்லுபதேசங்களை கடைபிடிக்காத நாங்கள் குற்றவாளிகள். அவ்வாறு நாங்கள் ஆஞ்ஞைக்கு பங்கம் விளைவித்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக இவ்வாறு செய்துவிட்டீர். பாபா, இதுதான் நாங்கள் செய்த பாவங்களின் ஒருமித்த விளைவோ? ஆயினும் இப்பொழுது இவ்வாறு வருந்துவதால் என்ன பயன்? அத்தனை தீவினை பலன்களையும் அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். மேலும் இக்காரணத்தால் தான் தேவரீர் எங்களின் மீது சலிப்புற்று திரைமறைவாக சென்று விட்டீரோ? ஐயகோ, காலன் எங்களை மரண அடியாக அடித்து விட்டானே! தேவரீர் தொண்டை வறண்டு போகும் வரை செய்த உபதேசங்கள் எங்களுடைய உதாசீனத்தால் பிரயோசனமில்லாமல் போனது கண்டு மனமுடைந்து போய் காதுகளின் வழியாக கபாலத்திற்கு போதனை ஏற்றும் முயற்சியை கைவிட்டு விட்டீரோ? நாங்கள் செய்த அசட்டையால் எங்கள் மீது முன்பிருந்த பிரேமையை மறந்துவிட்டீரோ? அல்லது பூர்வ ஜென்ம சம்பந்தம் இன்றோடு முடிந்து விட்டதோ? ஒருவேளை உமது அன்பெனும் தெய்வீக ஊற்று வறண்டு போய்விட்டதா என்ன? தேவரீர் இவ்வளவு சீக்கிரமாக மறைந்து விடுவீர்கள் என்பது முன்பாகவே தெரிந்திருந்தால் எவ்வளவோ சிறப்பாக இருந்திருக்கும். மக்கள் ஆரம்பத்திலிருந்தே உஷாராக இருந்திருப்பார்கள். ஆனால் நாங்கள் அனைவரும் சோம்பியிருந்தோம். மந்தத்திலும் உற்சாகமின்மையிலும் மூழ்கி வெறுமனே உட்கார்ந்திருந்தோம். கடைசியில் ஏமாறி போனோம். நாங்கள் இருத்தலும் இல்லாமல் இருத்தலும் சரிசமமாகிவிட்டது. குரு துரோகிகளாகிய நாங்கள் எச்செயலையும் நேரத்தோடு செய்யவில்லை. அமைதியாக அமர்ந்திருந்தாலும் ஏதாவது பலன் கிடைத்திருக்கும். நாங்கள் எதையும் செய்யவில்லை. நெடுந்தூர பயணம் செய்து ஷிரடிக்கு போய் அங்கு வெட்டி பேச்சு பேசிக்கொண்டு உட்கார்ந்திருந்தோம். ஒரு புனித தலத்தில் இருக்கிறோம் என்பதை அடியோடு மறந்து அங்கு இஷ்டப்படி நடந்து கொண்டோம். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.